நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்று. Revelation chapter twenty two verse eleven. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த வசனம் யாருக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? புறஜாதி மக்களுக்கா, இல்ல ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கா? நிச்சயமா இல்ல, விசுவாச பிள்ளைகளுக்கு. ஆண்டவர் தம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் எழுதி கொடுத்து விட்டார். அதை உணர்த்திருக்கு பரிசுத்த ஆவியானவரையும் கொடுத்திருக்காரு. இப்போ விசுவாச பிள்ளைகளாகிய நாம என்ன செய்கிறோம் என்பது நம்முடைய கைகள்ல இருக்கு. ஆண்டவர் என்றைக்குமே யாரையும் கம்பல் பண்ற தேவன் இல்ல. அவர் வழிகளை காண்பிச்சிருவாரு. அவரை விசுவாசிக்கும் போது நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கோங்கிறதையும் நமக்கு உணர்த்து வைக்கிறாரு. அப்படி அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம்னா அவருடைய சாயலை தரித்துக் கொள்கிறவர்களாக இருக்கணும் இல்லையா? வசனங்கள் நமக்கு என்ன சொல்லுது? அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளதுன்னு சொல்லி லூக்கா முதலதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் நமக்கு காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, ஒன்னு பேதுரு முதலதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள்னு சொல்லுது. அதே போல ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனமும் சொல்லுது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, முக்கியமா ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அந்தப்படி நம்முடைய தேவன் நம்மள பரிசுத்தத்திற்காகவே அழைத்திருக்கிறாரு. இது எல்லாத்திற்கும் மேலாக நாம தேவனுடைய பிள்ளைகள்ங்கிற நம்பிக்கை நமக்குள்ளார இருந்ததுன்னா நம்மள பரிசுத்தமா காத்துக்கொள்வோங்கிறத ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நமக்கு காண்பிக்குது. இந்தபடியா நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்படி அதிகாரம் பெற்றிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவர் நமக்கு துணை செய்வதன் மூலமாக நம்முடைய தவறுகளை உணர்த்தி நம்மளை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்துறாரு. நாம பரத்திலிருந்து வருகிறவர்களை நாடுகிறோமா? ஏன்னா யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தம் உள்ளதாயும். நாம ஆண்டவரை பிரதானமா கொண்டு பரத்திலிருந்து வருகிற காரியங்களை நாடுகிறவர்களாக இருந்தோம்னா சுத்தத்தை நாடுகிறவர்களாக இருப்போம், பரிசுத்தத்திற்குரியவர்களாக இருப்போம். ஏன்னா தேவன் நம்மள உலக தோற்றத்துக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார தெரிந்து கொண்டதே நம்மை பரிசுத்தமுள்ளவர்களாகவும் குற்றமில்லாதவர்களுமாக மாற்றுவதற்கே. இப்படியான திட்டத்தை எல்லாம் தேவன் செய்து முடித்து நம்மை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்துகிறவராக இருக்காரு. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம என்ன செய்யறோங்கிறத நம்ம நிதானிச்சு பார்க்கணும். நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்து கொண்டு வருகிற மாதிரி நம்முடைய இருதயமாகிய பொக்கிஷத்துல நம்ம எந்தப்படியான காரியங்களை அதிகமாக சேர்க்கிறோம்? அநியாயத்திற்கும் அசுத்தத்திற்கும் ஏதுவான காரியங்களை நம்முடைய இருதயத்துல அதிகமாக பதித்திருக்கிறோமா? அதற்கு ஏதுவாக நடத்தப்படுவோம்.
நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் ஏதுவான காரியங்களை நம்முடைய இருதயத்திற்குள்ள கொண்டிருக்கிறோமா? அதற்கு ஏதுவாக நடத்தப்படுவோம். அதனால்தான் எதை நாம செய்கிறோமோ அதனால்தான் எதை நாம செய்து கொண்டிருக்கிறோமோ அதிலேயே நம்ம அதிகமாகுவோம்னு சொல்லிட்டு இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. நம்ம பரிசுத்தமுள்ளவர்களாக இருந்து இன்னும் பரிசுத்தமாக முற்படுகிறோமா, இல்ல நம்முடைய இருதயத்திற்குள்ளார தேவையில்லாத காரியங்களை கொண்டு அதில் நம்ம அதிகமாகிறோமா? தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக இருந்தோம்னா நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷத்தையும் தேடுபவர்களாக இருப்போம். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தத்திற்கு ஏதுவாகவே நடத்துவாரு. நம்மை நாமளே நம்மை நாமே பரிசுத்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். இது எதற்காக? ஒன்னு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுது, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. நம்முடைய இருதயம் எப்படி ஸ்திரப்படுத்தப்படுகிறது? நம்முடைய தேவனுக்கு முன்பாக நாம குற்றமற்றவர்களாக பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கும்படி. அப்போ தேவனுடைய நாள் வெளிப்படும் போது நாம அவருடைய வருகையில காணப்படுறதற்கு இந்த பரிசுத்தத்தை காத்து கொள்கிறவர்களாக இருக்கணும். அப்படி காத்து கொண்டோமேயானால் நாம நித்தியத்திற்கு நேராக நடத்தப்படுவோம். இதையெல்லாம் அறிந்து கொண்டு விசுவாச பிள்ளைகள் என்று பெயர் பெற்று இன்னும் பரிசுத்தத்துக்கு அடுத்த காரியங்களான தேவனுக்கு அடுத்தவைகளை நாடாம நம்ம இந்த உலக மாயைக்கே நம்மை ஒப்பு கொடுத்தோமே ஆனால் நம்ம பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்பட மாட்டோம் என்பதை நாம அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பரிசுத்தத்திற்கான வழியை எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. நாங்க இப்படிதான் போகணுங்கிற கம்பல்ஷன் உங்களிடத்துல இல்லை தகப்பனே. ஆனாலும் உம்முடைய சித்தம் நாங்க எல்லாருமே பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணுங்கிறது தகப்பனே. இதை அறிந்து கொண்டவர்களாய் அப்பா உம்முடைய ராஜ்யத்தை தேடும் பிள்ளைகளாக, பரத்திலிருந்து வரும் ஞானத்தை தேடுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. ஆம் தகப்பனே, எங்களுடைய இருதயமாகிய பொக்கிஷத்துல பரிசுத்தத்திற்கு ஏதுவான காரியங்களை நாங்கள் தேடும்படியாக எங்களுக்கு உத்தரவு கொடுங்கப்பா. ஆம் ராஜா. அப்பா, இந்த நாள்ல எங்களை நாங்களே உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கொடுத்த துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களை இன்னும் பரிசுத்தத்திற்கு நேராக நடத்துவதற்கு தேவரீர் தயவு பாராட்டியருளுங்க. அப்படி நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.